குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால, அதாவது இந்த நான்கு கிரக பெயர்ச்சினால மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்ன அதிரடியான திருப்பங்கள் ஏற்பட இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் சிரச சனி காலம். அதே போல வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே அமர இருக்கிறார். மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ஒரு வருஷம் பாருங்க, உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்வார். வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து பாருங்க, ராகு லாபஸ்தானத்திலையும் கேது வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். சரி, இந்த நான்கு கிரக பெயர்ச்சினால மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப மே மாதம் பதினாலாம் தேதி தான் குரு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். மே மாதம் பதினாலாம் தேதிக்குள்ள பாருங்க, குரு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும். திடீர் பண வருவாயெல்லாம் கொடுக்கும். மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளேயே பாருங்க, திடீர் பண வருவாய் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் புதிய நபர் சேர்க்கை, அதாவது நீண்ட காலம் குழந்தை பார்க்கின்றவர்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்குள்ளேயே பாருங்க, குழந்தை இருக்கக்கூடிய ஒரு யோகத்தெல்லாம் கொடுக்கும். அப்ப குரு ரெண்டாம் இடத்துல இருப்பது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் திடீர் தீர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மே மாதம் பதினாலு தேதி அன்று பாருங்க, குரு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதிங்க. மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாக்கியாதிபதி. பாக்கியஸ்தானத்துக்கு கேந்திரமான மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்து பாருங்க, தனது ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடத்தை பார்வையிடுவார். நல்ல வாழ்க்கை துணை அமையும். உங்கள் வாழ்க்கை துணைவிற்கு இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும். அதே போல வியாபாரத்தில் விருத்தி ஏற்படும். பயணம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் பார்ட்னர்கள் அமைவார்கள். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுவது. அப்ப பாருங்க, ஏழாம் இடத்தை குரு பார்க்கறது சிறப்பு. அதே போல ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பார். தகப்பனாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும். புண்ணிய ஸ்தல யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம் லட்சுமி ஸ்தானம். அப்ப குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. தகப்பனார் சொத்து மூலம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபங்கள் அதிகரிக்கும். நீண்டகால கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும்.
அதே போல் மே மாதம் பதினாலாம் தேதி அன்று பாருங்க, குரு மூன்றாம் இடத்துல அமர்வதனால நீண்ட காலம் விற்காத சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஒரு இடம் விற்கணும், ஒரு வீடு விற்கணும் அப்படின்னா அது நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் குரு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய இருப்பது. ஏன் அப்படின்னா நான்காம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர இருக்கிறார். அதே போல நீண்ட காலமாக ஒரு இடம் வாங்கணும், ஒரு இடம் பாருங்க, ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கும் பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த குரு மூன்றாம் இடத்துல அமர்வது புதிய பத்திரப்பதிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்குங்க. அப்ப குரு மூன்றாம் இடத்துல அமர்வது சிறப்பு. அதே போல மேஷராசியில உங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இளைய சகோதரர்கள் இல்லைன்னா இளைய சகோதரர்கள் உருவாக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல சனி பகவான் பாருங்க உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதிங்க. அப்ப பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலருக்கு ரொம்ப தூரத்துல வேலை கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா பிறப்பு காலத்துல யாருக்கெல்லாம் சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்களோ அவர்கள் வந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் சென்று பிழைப்பது தான் சிறப்பு. பன்னெண்டாம் இடத்துல சனி பிறப்பு காலத்துல இருந்தால் அவர்களுக்கு அந்நியர்களால தான் ஆதாயம். அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு தற்போது பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல். அப்ப வெளி மனிதர்களால் ஆதாயம், வெளி மாநிலத்தவர்களால் ஆதாயம், வெளிநாட்டினரால் உங்களுக்கு ஆதாயம், வெளிநாட்டில் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பாருங்க, ஒரு சிலருக்கு நல்ல ஒரு வேலை மாற்றங்களை கொடுப்பார் சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைவது. அதே போல பதினோராம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைகிறார். அப்ப லாபத்துல நஷ்டங்கிற மாதிரி லாபம் கொஞ்சம் குறைந்தாலும் குருபகவானுடைய பார்வை பதினோராம் இடத்துக்கு விடுவதனால பாருங்க உங்களுக்கு லாபத்துக்கு குறைவு இருக்காது. அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு சனி பன்னெண்டாம் இடத்துல அமர்வது அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மேஷராசிக்காரர்களுக்கு சனி பன்னெண்டாம் இடத்துக்கு வருவது ஏழரை சனி ஆரம்பம். ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு பொங்கு சனி பாருங்க உங்களுக்கு. அப்ப யாருக்கெல்லாம் ஏழரை சனி ரெண்டாவது சுற்று வருகிறதோ அவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில ஒரு மாற்றம் கட்டாயம் இருக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கட்டாயம் கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா ஏழரை சனியில தான் மிகப்பெரிய பாருங்க தொழிலதிபர்கள், மிகப்பெரிய பதவியை அடைந்தவர்கள் எல்லாம் இருப்பாங்க. வாழ்க்கையில ஒரு மாற்றம் அப்படின்னா அது ஏழரை சனியாக தான் இருக்கும் எல்லோருக்குமே. அப்ப ஏழரை சனியை கண்டு பயப்பட வேணாம். ரெண்டாவது சுத்து இருக்கக்கூடியவங்களுக்கு பொங்கு சனி, வாழ்க்கையில நல்ல மாற்றம், நல்ல உயர்வு, நல்ல ஒரு வழி கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில் நல்ல ஒரு அஸ்திவாரம், வாழ்க்கையில ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பித்திருப்பது. அப்ப ஏழரை சனியினால உங்களுக்கு வாழ்க்கையில உயர்வு தானே தவிர தாழ்வு கிடையாது.
அதே போல ராகு கேது பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி பாருங்க, ராகு பகவான் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார், கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர இருக்கிறார். பாருங்க, இந்த ராகு கேது பெயர்ச்சினால மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் சனியும் ராகுவும் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வாங்க. மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, பத்தாம் அதிபதி ராகுவோட சேர்ந்து பயணிக்கிறார். அப்படிங்கும்போது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பாருங்க, வேலை விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் வேலையை சீக்கிரம் விடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் விஆர்எஸ் கொடுத்துடலாமா அப்படிங்கிற ஒரு நெருக்கடி ஏற்படும். மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும் மேஷராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி ராகுவோட சேர்ந்து நெருக்கமாக இருக்கிறதுனால அப்போ வேலை விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். அதே போல் ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போறீங்கன்னா மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு மேஷராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்கள் செய்வது நல்லது. அதே போல் உங்களுடைய புகழுக்கோ கௌரவத்திற்கோ ஒரு சில களங்கங்கள் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திறமைகள் மற்றவர்களுக்கு தெரியாது. அதே போல் லாபாதிபதி ராகுவோட நெருக்கமாக இருக்கிறார். உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தால் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அதே போல் லாபம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையும். மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு லாபத்துக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய ஆசைகள் பாருங்க மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் தான் பூர்த்தியாகும். மேஷராசிக்காரர்களுக்கு நீண்டகால கஷ்டங்கள் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் உங்களுடைய எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா ராகு பகவான் லாபஸ்தானத்திலே அமர இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுக்கள் ராசிக்கு மூணாறு பதினொன்றில் சஞ்சாரம் செய்யும் போது அதிர்ஷ்டத்தை கொடுப்பார்கள். பொதுவாக ராகு கேதுகளுக்கு பாருங்க சொந்த வீடுகள் கிடையாது. அவர்கள் எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார்களோ அந்த வீட்டு பலன்களை கொடுக்கக்கூடியவர்கள். அப்போ பதினோராம் இடத்துக்கு ராகு வருகிறார். கோச்சாரத்தில் ராகு பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. மே மாதம் பதினெட்டு தேதிக்கு பிறகு நீண்டகால ஆசைகள் மேஷராசிக்காரர்களுக்கு நிறைவேறி இருக்கிறது. அதே போல உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற இருக்கிறது. அதாவது இழுபறியாக இருந்த காரியங்கள் நடக்க இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு ராகு லாபஸ்தானத்துக்கு செல்வது. அதே போல அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க இருக்கிறது. சொந்த நாட்டை விட்டு வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது. அதாவது வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாக இருக்கிறது. அப்ப ராகு பகவான் உங்களுக்கு பல வகையிலும் பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார் லாபஸ்தானத்தில் அமர்வது. அதே போல ஐந்தாம் இடத்துல கேது அமர்வதும் உங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும்.
கேது ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எத்தனை திட்டமிட்டாலும் பாருங்கள், அதில் சரியாக திட்டமிடுதல் உங்களுக்கு இருக்கும். அதனால் கேது ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போவதும் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்கலாம் மேஷராசிக்காரர்கள். முக்கியமாக இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் வெற்றிகரமாக நடந்தேறும். நீண்டகால ஆசைகள் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒன்றரை வருஷத்துக்குள்ள உங்களுடைய அத்தனை ஆசைகளும் நீங்கள் என்னெல்லாம் நினைச்சிருக்கீங்களோ வாழ்க்கையில் அத்தனையும் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள நடக்கும். அப்போ உங்களுடைய திட்டமிடுதல், உங்களுடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறி இருக்கிறது. புது வேலை கிடைக்க இருக்கிறது, வாழ்க்கையில் உயர்வு கிடைக்க இருக்கிறது, உயர் பதவி கிடைக்க இருக்கிறது, பணப்புழக்கம் ஏற்பட இருக்கிறது. அப்போ எல்லா வகையிலுமே பாருங்க முன்னேற்றங்களை ராகு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்தாலும் அவரால் உங்களுக்கு தொல்லைகள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனியை கண்டு மேஷராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். ஏழரை சனினால நிறைய ஒரு மாற்றங்கள், வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கொடுப்பார். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.